அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் இந்த நாளில் இருக்குது. இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 2ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 18ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆனி உத்திரமானது இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நேற்றே வந்து தொடங்கிடுச்சு. இன்று மதியம் 2:21 வரைக்கும் இருக்குது. இந்த ஆனி உத்திரம் அப்படிங்கிறது அளவில்லாத செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் கோவில்களில் நடராஜருக்கு சிறப்பான ஆராதனைகள், அபிஷேகங்கள் எல்லாமே வந்து நடைபெறுங்க. காண கண்கொள்ளா காட்சியாக வந்து இருக்கும். மாதம் மாதம் இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். ஆனால் பார்த்திங்கன்னா 2 நாட்களில் தான் இது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆனி உத்திரம். இந்த ஆனி உத்திரத்தை தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து இன்றைக்கி நமக்கு இருக்குது. அடுத்து இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு மேலே வளர்பிறை அஷ்டமி திதியானது தொடங்குதுங்க. இது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் இது ஆஷாட நவராத்திரியாக இருக்கிறதுனால இந்த நாளில் இந்த 9 நாட்களுமே சிறப்பு. ஒருவேளை 9 நாட்கள் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முக்கியமான 2 நாட்களில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று பஞ்சமி, அது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு வந்திருக்கிறது வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கலாம். இந்த அஷ்டமி திதியை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. அதனால மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை இன்றைய நாளில் உங்களால் வழிபாடு செய்ய முடியலங்கும்போது நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது சிறப்பு. குறிப்பாக ஆஷாட பஞ்சமி வழிபாடு செய்ய முடியாதவங்கெல்லாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னாவே அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். ஏற்கனவே இது குறித்து காலையிலேயே ஒரு செம்பருத்தி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். நினச்ச காரியத்தை 3 நாட்களுக்குள்ளே வந்து நடத்தி தரக்கூடிய அற்புதமான எளிய பரிகாரம் அது. அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. அதே போல் ஜூலை மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா குறித்தும் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினந்தோறும் காலையிலையோ அல்லது மாலையிலையோ சொல்லுவதன் மூலமே மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவு வந்து ஏற்படும். சரி, இறை வழிபாட்டின்படி நான் மேலே சொன்ன சேர்க்கைகளெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 897 அப்படிங்கிற உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 777 சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சப்தமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 7வது திதி. அடுத்தது இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது 7வது மாதம். அடுத்து இந்த வருஷம் 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. இந்த சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது தவிர இன்னொரு சிறப்பும் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 520 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. இது வந்து அபரிமிதமான பணத்தை வந்து நமக்கு வாரி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர்னு சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை, புதன் பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அடுத்தது இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 2. இந்த 0 அப்படிங்கிறது வந்து மதிப்பு கிடையாது, அது நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. சரி, இத்தனை சிறப்புகள் இருக்குது இல்லையா? அப்போ வந்து பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்று மதியம் 2:21 நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையும் நம்பரையும் நீங்கள் ஒரு 7 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். அது என்ன கணக்கு 7 முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி 777 சேர்க்கை இருக்கிறதுனால நீங்கள் 7 முறை சொன்னீங்க அப்படின்னா போதும். இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு திட்டிருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் சரி. அதே போல் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்கனாலும் சரி, நம்ம எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்த போகிறது கிடையாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு நான் சொல்கிற வார்த்தையை மட்டும்தான் சொல்ல போகிறோம். அதனால் தாராளமாக எல்லாருமே செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்த உடனே கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் மதியம் 2:21 செய்யுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நமக்கு இந்த உத்தர நட்சத்திரமானது முடிஞ்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடியது. இதை யாரும் தவற விடக்கூடாது, கெட்டியாக வந்து பிடிச்சிக்கணும். மேலும் நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே நமக்கு இந்த 777 சேர்க்கையும் வந்து அடங்கி வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சப்தமி திதியும் அந்த நேரத்தில் இருக்குது, அந்த கோல்டன் மினிட்டும் அதுக்குள்ளே வந்துடும். அதாவது 2:07 அப்படிங்கும்போது கோல்டன் மினிட் வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன நேரத்துக்குள்ளாரியே இருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த நேரத்துக்குள்ளே வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இது என்ன வார்த்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க பணவரவுக்காக தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால் 5 ரூபாய் காசோ 1 ரூபாய் காசோ வந்து எடுத்துக்கிறது நல்லது. இதை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக டீப்பாக இழுத்து விடுங்க. நல்லா உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சி கண்களையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. தேவைப்படுச்சுன்னா தண்ணீர் கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அதன் பிறகு அந்த காசு எடுத்துக்க சொன்ன இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் நீங்கள் சொல்லுங்கள். 7 முறை சொல்லணும். 7 முறை சொல்லும் போதும் நீங்கள் எப்படியே உங்கள் கையை வந்து தேய்ச்சிக்கிட்டே வந்துட்டு சொல்லுங்கள். அதாவது அந்த காசு வந்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இருக்குது. நீங்கள் இதை வந்து அப்படியே அப்படி மேலும் கீழும் வந்து அப்படியே வந்து தேய்க்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணணும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன்.
Count 520, count 520, count 520. இதுதான். இதை வந்து நம்ம 7 முறை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும். அதனால் தாராளமாக வந்து சொல்லி முடிச்சிடலாம். இப்படி சொல்கிறது மேட்ரு இல்லை. அதுக்கப்புறமா நீங்கள் கண்களை மூடியே வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாயே 5 கோடியாக இருக்கிற மாதிரியும் எல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் விசுவலைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இது உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். அதை நோக்கி உங்களுடைய வெற்றி பாதை வந்து அமையும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் இது மாதிரி வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன், கற்பனை பண்ணுங்கள் கற்பனை பண்ணுங்கள் அப்படின்னுட்டு. அதன் பிறகு இந்த 5 ரூபாய் நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இதை செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செலவு பண்ணலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்படி செலவு பண்ணாலும் அது 2 மடங்காக நம்மளை தேடி வேகமாக வரும். அதுக்காக தான் இது வந்துட்டு நம்ம செய்கிறோம். அவசியமாக எல்லோரும் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.